Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை யூனிக்காக நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறோங்க. இந்த வீடியோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே வந்து தனித்தனி சேனல் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மற்ற ராசியை பார்க்கறதுக்கு நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க, அட் அப்படின்ற சிம்பிளை போட்டு அதுக்கப்புறம் ஐஎம் அப்படின்றத வார்த்தையை நீங்க டைப் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பேரை நீங்க டைப் பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு ஐஎம் கன்னி, அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். ஸோ பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனி சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், அதை மிஸ் பண்ணாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்க ராசி மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம். அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல செவ்வாயும், நான்காம் இடத்துல குருவும், ஐந்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் தவிர ராசியில் ராசி அதிபதி சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளார். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான சிற சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு வேற லெவலில் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க மனசுல என்னென்ன காரியங்கள் நடத்தி முடிக்கணுங்கிற ஆசை இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க முயற்சி செய்து பாருங்கள். அளப்பரிய வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. உங்களது திறமைகள் வந்து முழுமையாக வெளிப்படுத்த உங்களால் முடியும். உங்களுடைய முயற்சிகள் நிறையவே இயல்பாகவே இன்னைக்கு வெளிப்படும். அதை நீங்க தடைப்படாம நீங்க முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். நல்ல சாதகமான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. குறிப்பாக பொழுதுபோக்கு சார்ந்த துறையில் யார் யார் இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். நீங்க கண்ணை மூடிட்டு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. நீங்க வச்சிருக்கக்கூடிய பிளான் எல்லாத்தையுமே நீங்க எக்ஸிக்யூட் பண்ணி செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். திட்ட திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். ஸோ இந்த நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க, வீண் பண்ணிடக்கூடாதுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல உங்களுக்கு தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த வியாபாரம் இருந்தாலும் சரிங்க, நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். வியாபாரத்துல நல்ல ஒரு நல்ல ஒரு நல்லிணக்கம் ஏற்பட நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சிறந்த ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அமைதியான சண்டை சச்சரவுகள் இல்லாத குடும்ப வாழ்க்கை என்ற தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். இயல்பாகவே மற்றவங்களோட எண்ண ஓட்டங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நபராக இருப்பீங்க. மற்றவங்க மைண்ட் வாய்ஸை நீங்க ஈஸியாக ரீட் பண்ண முடியும். அந்த மாதிரி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய திட்டங்களை நீங்கள் சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முடியுங்க, செயல்படுத்த முடியும். மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மந்த தன்மை எல்லாமே குறைந்து விடுங்க. அதனால உங்களுக்கு லேசினஸ் இருக்காது, சோம்பல் இருக்காது. உங்க பாடங்களை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு கூடுதல் சக்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். உங்களது சொந்த பந்தங்கள், அது யாராக இருந்தாலும் சரிங்க, தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தம் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு செய்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அது உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சியை உண்டாக்குவதற்கான காரணியாக அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உயர்வான சூழல் தாங்க இருக்கு. நீங்கள் உங்களது காரியங்களை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வழக்கமான நேரத்தை விட மிக விரைவாக உங்கள் காரியங்களை உங்களால் முடிக்க முடியும். மேலும் வழக்கத்தை விட அதிகமான காரியங்களையும் உங்களால் இன்னைக்கு சாதிக்க முடியுங்க. ஸோ சாதனை படைக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தில் நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு திட்டமிட்டு நீங்க செயல்படுத்தி கொண்டே இருங்கள். வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகளை நீங்க கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். ஒருவேளை வேற ஒர்க் எதுவுமே இல்லை அப்படின்னா நல்லா உங்களால ரெஸ்ட் எடுக்க முடியுங்க. ஏன்னா உங்க காரியங்களை சீக்கிரமா முடிச்சிருவீங்க. அதனால உங்களுக்கு ஓய்வு நேரம் இன்னைக்கு சூப்பராக அதிகரிக்கும். ஓய்வை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க போறீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவு வலுப்பெறுவதற்கு நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன இடங்களுக்கு பிக்னிக் போகலாம். சுற்றுலா தலங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலை அழைத்து கொண்டு போங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக மாறும். காதல் ரொம்ப பிரகாசமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு மாற்றி தர காத்திருக்க நண்பர்களே. உங்களுக்கு பண வரவுகள் கூடும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு தன லாபம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக இந்த தினம் நீங்க எங்க போனாலும் அந்த சூழ்நிலை பிரகாசமாக மாறும். நீங்கள் எங்க போனாலும் கலகலப்பான நல்ல சூழ்நிலையை உங்களால் உருவாக்க முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு நேரம் இந்த மாதிரி உங்களுக்கு இப்போது அமைந்திருக்கிறது. திருமண மாணவர்களுக்கு அற்புதமான நேரங்க. ஏன்னா திருமண மாணவர்களுக்கு உங்க திருமண வாழ்க்கை இன்றைய தினம் அளவுக்கு என்னைக்குமே கற்கண்டு போல இனித்ததில்லைங்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்குங்க. அந்த அளவுக்கு திருமண வாழ்க்கை இனிப்பாக நல்ல தித்திப்பாக மாறும். மேலும் உங்க குழந்தைகள் கூடவும் நீங்க நேரத்தை அதிகமாக செலவிடலாம். அதன் மூலமாக உங்க குழந்தைகளோட நீங்க விளையாடுவதன் மூலமாக நிறைய நிம்மதியான தருணங்களை நீங்க இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக குதூகலம் ஏற்படும் சொல்லலாங்க. சிறந்த ஒரு நாள். நட்புகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்க நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் தீ வீடு தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் முடிங்க. வெளிநாட்டுல இருந்து கூட இன்னைக்கு சில அழைப்புகள் வரலாம். அதை ஏத்துக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் உங்க மனதில் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க சிந்தித்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. எந்த பொறுப்புகளாக இருந்தாலும் தட்டி கழிக்காம ஏற்றுக்கொண்டு ஒரு சேலஞ்சிங்காக நீங்க செயல்படுத்துங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம் நிறைய முயற்சிகள் செய்யுங்கள். எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஈஸியாக நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டல்லான சூழ்நிலை எல்லாமே மறைந்து விடுங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு பாடங்களில் இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை எல்லாம் குறையும். நல்ல ஒரு ஆக்டிவான புத்தி கூர்மை பெருகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்களது பாடங்கள் வந்து எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கும். மேலும் மற்றவங்களுடைய எண்ண ஓட்டங்களை படிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுனால மற்றவர்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய வந்து மாற்றிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் சுறுசுறுப்பு கூடும்னு சொல்லலாம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக தன லாபம் பெறுங்க. உங்களுக்கு ஆதரவு தர நிறைய பேர் காத்திருக்காங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள், லாபகரமான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல உயர்வான ஒரு நாளுங்க உங்களுக்கு. யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, பொழுதுபோக்கு சார்ந்த துறையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சக்சஸ் நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாதகமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க உங்க துறையில. ஸோ உத்தியோக பணிகளை நிறைய திட்டமிடுங்கள். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையும் உங்களால் முடிக்க முடியும். முயற்சிகளை நீங்கள் இயல்பாகவே நிறைய வெளிப்படுத்துவீங்க. அதுக்கு தடைப்படாதீங்க. முயற்சிகள் செய்து உங்களது துறையில நீங்க சாதகமான வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.